என்ன இங்க வந்திருக்கீங்க? அனிதாவை வீடு பூரா தேடுறேன் காணோம். ஒரு குழந்தை வேற அழுதுகிட்டே இருக்கு. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். இவ இஷ்டத்துக்கு பிள்ளைய போட்டுட்டு எங்கேயாவது போயிடுறா.
நானும் தேடி தேடி பார்த்துட்டு தான் உன்கிட்ட வந்து நிக்கிறேன். நீ குழந்தைக்கு தாய்ப்பால் கூட.
என்ன பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா? ஏங்க, அவ பெத்த குழந்தைக்கு நான் எப்படி தாய்ப்பால் கொடுக்க முடியும்? அவ குழந்தைக்கு அவ தான் கொடுக்கணும். அவளை எங்கன்னு பாருங்க.
என்ன பேசுற? குழந்தை பாவம் காலையில இருந்து அழுதுகிட்டு இருக்கு. அவளை வேற ஆளை காணும். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடு, குழந்தை ஏங்கி போயிரும்.
இந்த அனிதாக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. எங்க போய் தொலைஞ்சானே தெரியல. புள்ள வேற பசியில வீறு வீறுன்னு அழுது. என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏட்டி, ஆபத்துக்கு பாவம் இல்லட்டி, குழந்தைக்கு தாய்ப்பால் கொடு. என்னம்மா பேசுற? ஏம்மா, நான் எப்படி? என்னம்மா அறிவில்லாம பேசுற? ஏட்டி, நீயும் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தாய் மாதிரி தானே. ஆபத்துக்கு பாவம் இல்லை, குடுட்டி. ஐயோ அம்மா, என்ன பேசுற? என் நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இருக்க. அதானே, நீ எப்படி கல் நெஞ்சக்காரி இப்படிதான் இருப்ப. அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுனா அதுக்கு நீயும் தான் பொறுப்பு. என்னமோ பண்ணுங்க. நான் இந்த வீட்டுல இருந்தாலே எனக்கு தலை தான் வலிக்குது. நான் போறேன். அம்மா நில்லு, குழந்தைய என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நான் கொடுக்குறேன்.
Thanks ice.
குழந்தைய கொடுங்க. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. இந்த அனிதா எங்க போனா? குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறத விட இவளுக்கு வேற என்ன வேலை? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டுக்கா. பச்சை பிள்ளைய இப்படி போட்டுட்டு போயிருக்கா. எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. பிள்ளைங்களை பெத்துக்கிட்டா மட்டும் போதுமா? இவளுக்கு கொஞ்சம் கூட வளர்க்கணும்னு அக்கறையே இல்லை. பெத்த பிள்ளைய பசியில அழுன்னு கூட தோணாம இப்படி போட்டுட்டு போயிருக்கா. Good morning ஐசுமா. குட் மார்னிங்டா. என்னடா உங்க அம்மா குழந்தைய கவனிச்சுக்கிறதோட அவளுக்கு என்ன வேலை? அவ பெசாட்டி எங்கேயாவது போயிடுறா. ஐயோ ஐசுமா, பாப்பாவையும் கவனிச்சுக்க மாட்டா, எங்களையும் கவனிச்சுக்க மாட்டா. இந்த அனிதாம்மா எப்பவுமே அப்படிதான். உனக்கு தெரியல, உனக்கு புதுசா இருக்கு. ஆனா எங்களை சரியாவே கவனிச்சுக்கிறதே கிடையாது தெரியுமா? அப்பா தான் தோசை ஊத்தி தருவாரு, அப்பா தான் சோறு தருவாரு. சில சமயம் அப்படியே வீஞ்சிக்கிட்டு போயிடுவா தெரியுமா?
என்னடா சொல்ற? உங்களுக்கு சரிவர சாப்பாடு கொடுக்கறது கிடையாதா? என்ன இவ ஏன் இப்படி இருக்கா? என்னாச்சுடா, ஏன்டா இப்படி இருக்க? நல்ல வேளை ஐசுமா நீ வந்த. நீ வந்ததுனால பாப்பாக்கு பால் கொடுத்த. இல்லைன்னா பாப்பா பாவம் தெரியுமா, அப்படியே அழுதுட்டே கிடந்திருக்கும். நீ இங்கே இரு ஐசம்மா, நீதான் பாப்பாவையும் நல்லா கவனிச்சுக்கிற, எங்களையும் நல்லா கவனிச்சுக்கிற. சரிடா, கவலைப்படாத. அம்மா என்னமா ஒன்னைய பாப்பாவை எல்லாரையும் நல்லா பாத்துக்கிறேன் சரியா? இந்த அனிதா வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு. இனி உங்க எல்லாரையும் நான் தான் கவனிச்சுக்க போறேன். Thanks ஐசம்மா, நீ பாப்பாவுக்கு பால் கொடுத்துட்டு வா சரியா? சரிடா. அப்போ என்னோட பாப்பாவுக்கும் பால் கொடுக்கணும்ல, அப்பாவை கொண்டு வர சொல்லட்டா? சரிடா. Thanks ஐசுமா, I love you. சரி தங்கம், போ. அனிதாம்மா, என் நடிப்பு எப்படி? சூப்பர்டா செல்லக்குட்டி, பிச்சு உதறிட்ட. அவளுக்கு மட்டும் உண்மை தெரியவே கூடாது. சூப்பரா நடிச்ச. இனி தினமும் இந்த வேலையை பார்க்கற சரியா? சொல்லிட்டலா, இனிமே ஐயாவோட நடிப்ப பாரு. சரி சரி, போய் அப்பாட்ட இன்னொரு பாப்பாவையும் கொண்டாந்து கொடுக்க சொல்லு. சரி அனிதாம்மா. ஐசு, என்ன இங்கே உட்காந்துருக்கே? இட்லியும் புதினா சட்னி இருந்துச்சே, சாப்பிட்டியா? ஆமா, மகாராணி எங்க போயிட்டு வர்றீங்க? ஐயோ ஐசு, நீ வேற. பக்கத்து வீட்டு விஜயாக்கார்ல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரே சண்டை. அதான் போய் சமாதானம் தீக்கிறேன்னு வேடிக்கை பார்த்துட்டு வர்றேன். செம காமெடியா இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப முக்கியம். ஐயோ ஏன் ஐசு உன்னை கூட்டிட்டு போலன்னு சொல்றியா? நாளைக்கு சண்டை நடந்தா கண்டிப்பா உன்னை கூட்டு போறேனே. 3 மணி நேரம் சண்டையை தீர்த்துட்டு வர்றியா? ஐயோ போ ஐசு, நேரமே போல. 3 மணி நேரம் எங்க சண்டையை தீர்க்கிறது? 1 மணி நேரம் விஜயாக்கா வீட்டுல இருந்தேன், 1 மணி நேரம் நம்ம சங்கீதாக்கா வீட்டுல அங்க போயிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா நம்ம காளியம்மக்கா அவங்களும் என்ன அனிதா ஆளையே கணுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்டயும் உட்காந்தனா நேரம் போனதே தெரியல. சரி சரி, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போச்சா நீ அனுப்பி விட்டுருப்பல அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன்.
என்ன அனிதா, நான் வேலைக்கு போகணும், பசங்க ஸ்கூலுக்கு போகணும், பச்சை குழந்தைய பார்க்கணும். நீ உன் இஷ்டத்துக்கு எங்கேயோ சுத்திட்டு இப்படி உன் இஷ்டத்துக்கு வந்துட்டு இருக்க.
என்னங்க என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? வேலைக்காரியா தெரியுதா என்ன? செத்த நேரம் வெளியே போனேன், இப்ப அதெல்லாம் ஒரு குத்தமா? உங்களுக்கு சாப்பிட்டேன்னா போய் கேண்டீன்ல போய் தின்னுங்க. எல்லா நேரமும் நான் தான் ஆக்கி வைக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? என்ன அனிதா இப்படி பேசுற? என்ன என்ன இப்படி பேசுறேன் அப்படி பேசுறேன்னு இந்த வீட்டுல என்ன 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 வேலைக்காரியா வச்சிருக்கீங்களா? இங்க பாரு, நீ ஏதோ வந்த என் பிள்ளைங்களை பாத்துக்க, சும்மா அதை பாத்துக்கிற மட்டும்தான் உன் வேலை. அதை விட்டுட்டு சும்மா உரிமை கொண்டாடாத.
பாத்தி ஐசு எப்படி எல்லாம் பேசுறான்னு மனசெல்லாம் வலிக்கு. எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் ஒரு நாள் கூட ஒழுங்கா சோறாக்கி போட மாட்டுக்கா.
அனிதாம்மா வந்துட்டியா? எனக்கு பசிக்குது, சோடே தரல. ஏய், அதான் இட்லியை சுட்டு வச்சிருக்கல, தின்னுட்டு போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு சும்மா நொய் நொய்ங்கிற.
பாத்தியா பச்சை பிள்ளைகிட்ட எப்படி பேசுறான்னு?
ஏன் இவ இப்படி இருக்கா? ச்சே, பிள்ளைங்களை கூட பாக்குறது இல்லைன்னா இவெல்லாம் என்ன பெத்த தாயி? அனிதாம்மா, ஓட ஓட நீ பண்ற எதுவும் எனக்கு பிடிக்கல. பாப்பாக்கு கூட நீ பால் கொடுக்கல தெரியுமா? ஐசம்மா தான் கூத்திச்சு. என்ன அடிச்சிட்டல, என்கிட்ட பேசாத போ. என்ன அனிதா இது? அவன் குழந்தை, அவனை எதுக்கு அடிக்கிற? கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பிள்ளைங்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரிய மாட்டுக்கு. அனிதா, குழந்தை பெத்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க, அதுக்காக இப்படியா? அவனும் ஓ பிள்ளை தானே, அறிவு கிட்டத்தனமா நடந்துக்கிற. ஐசம்மா, நீ என்னை விட்டுட்டு எங்கேயும் போகாத. எனக்கு அனிதாம்மா வேண்டாம். அனிதாம்மா என்னை எப்படி அடிக்கிட்டு பாடு ஐசம்மா. செல்லக்குட்டி, நீ அழாத, உனக்கு அம்மா நான் இருக்கல. இங்க பாரு, உங்க எல்லாரையும் நான் நல்லா பார்த்துக்குவேன். அவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, நீ அழாத செல்லம். எனக்கு அழுவழுக்கையா வருது தெரியுமா? ஏன்டா இப்படி பேய் மாதிரி நடந்துக்கிட்டோ அனிதாம்மா தெரியல. நீ எங்கேயும் போகாத, இங்கேயே இரு சரியா? சரிடா செல்லம், அம்மா எங்கேயும் போக மாட்டேன் உன்னை விட்டுட்டு. அம்மா போய் உனக்கு சாதமும் பிடிச்ச மீனும் செஞ்சு எடுத்துட்டு வரேன், சரியா? பிள்ளைங்களை பெத்துட்டா மட்டும் போதாது, அவங்கள எப்படி வளர்க்கணும்னு தெரியணும். சும்மா தேவையில்லாம எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பச்சை பிள்ளைய அடிக்கிற. இங்க பாரு மகாராணி, நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், போய் வீடு வீடா கதை பேசிட்டு வா. பிள்ளைங்களை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். இங்க பாருங்க, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு முதல்ல என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. சொல்லியிருந்தா எல்லாத்தையும் சரி பண்ணிருப்போம்ல. இப்ப வீஞ்சிக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்? போய் உட்காருங்க, நான் சாப்பாடு பண்ணி எடுத்துட்டு வரேன். பசங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறமா ஸ்கூல்ல கொண்டு விடுங்க, சரியா?
சரி ஐசு.
நகர்ந்து போ, உனக்கு தான் மீட்டிங்க்கு நேரம் ஆயிரல, போக வேண்டியதானே, ஏன் இங்க நிக்கிற? அனிதாம்மா, எப்படி ஐயாவோட நடிப்பு சூப்பர்டா, பிச்சு உதறிட்டேன். இலே, உங்க அம்மா சரியான பாம்புக்காரி, எங்கேயாவது நின்னுக்கிட்டு கேட்டுட்டு இருக்க போறா. வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இரு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவ இனிமே நம்ம பாக்கெட்ல.
அனிதா, இப்படி நேரம் எங்கடி இருந்த?
ஏங்க, அஸ்வின் ரூம்ல தான் படுத்திருந்தேன். ஏங்க சும்மா இருங்க, அவ காதுல எதுவும் விழுந்துராம. அனிதா, அனிதா, பேச பேச கல்லூரி மங்கநாட்டம் உட்காந்துருக்கீங்க. உங்க பொண்டாட்டி வரவும் என்ன மறந்துட்டீங்களோ? உங்களுக்கு எப்பவுமே அவ தானே வசதி. ஏங்க இத்தனை நாளும் நான் என்ன பொங்கி வைக்காம இருந்தேன்? ஏதோ பொங்கி வச்சுட்டு செத்த நேரம் அங்கிட்டு இங்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு ஒரு நாள் கேண்டீன்ல சாப்பிடுங்கன்னு சொன்னேன், அது ஒரு குத்தமா? என்னமோ தாம் தூம்னு குதிக்கிறா. நீங்களும் அவ சொல்றது கேட்டுட்டு ஆடுறீங்க.
இங்க பாருடி, நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு தெரியும். அதுக்காக தான் இத்தனை நாளும் அவ அவங்க அம்மா வீட்லயே இருக்கட்டும், என்ன கஷ்டம்னாலும் நாமளே பாத்துக்குவோம், பிள்ளைங்களை பாத்துக்குவோன்னு நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீ தினம் தினம் படுத்துற பாடு என்னால தாங்க முடியல. எப்பா என்ன பாடு படுத்தி எடுக்கிற. எம்மா தாயே, நல்லா இருப்ப, எங்களுக்கு விமோச்சனம் கொடு. என் பிள்ளைங்களும் உன்னால கஷ்டப்படுது.
என்னங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ பிள்ளைங்களை பார்க்க வந்தவா, நான் தான் பிள்ளைங்களோட அம்மா. எனக்கு இல்லாத அக்கறை கொண்ட வந்தவளுக்கு வந்துருமா? உனக்கு ரொம்ப தான் அக்கறை. என்னை என்ன பாடு படுத்தி எடுக்கிற. ஐசம்மா ஒரு நாள் பார்த்துக்கிட்டாலும் என்னை எப்படி பாசமா பார்த்துக்கிட்டு தெரியுமா? நீ எப்ப பார்த்தாலும் அடிக்கிற. அன்னைக்கு என்னன்னா எனக்கு சூடு வச்ச, எனக்கு வலி தாங்க முடியல தெரியுமா? அது வந்து வந்து சேட்டை பண்ணா சூடு தான் வைக்க முடியும். பின்ன சொன்ன பேச்சு கேட்கணும்ல, சொன்ன பேச்சு கேட்காட்ட. நானே அன்னைக்கு அழகா மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தேன், நீ அதை தட்டி விட்ட, அதனால சூடு வச்சேன். உனக்கு என்னோட மேக்கப் தான் முக்கியம்ல. இங்க பாருடா, யாருக்காகவும் என்னால மேக்கப்பை விட்டு கொடுக்க முடியாது. இங்க பாரு, சாயங்காலம் ஒரு பார்ட்டி இருக்கு, அதுக்கு நான் போகணும். சும்மா என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. அதான் வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி வந்து உட்கார்ந்துருக்கல, அவ பாத்துக்குவா. அவ இல்லைனாலும் நான் எங்க அம்மா வர சொல்லிட்டு போவேன். உனக்கு வாழைக்காரியா? இங்க பாரு, உங்க அப்பாவை எனக்கு பிடிக்கும். உங்க அப்பாக்காக தான் அவளை துரத்தி விட்டேன். ஆனா அவ திரும்ப வந்து உட்கார்ந்துடக்கூடாதுல்ல. அப்போ அவளை வேலைக்காரி மாதிரி தானே வச்சுக்கணும். ஏதோ வந்தமா பார்த்தமா பிள்ளைங்களை வளர்த்தமான்னு பேசாம அவ போகணும். அதை விட்டுப்பட்டு இங்க அவளுக்கு என்ன சொல்லி? வளர்த்தாலும் எனக்கு அம்மா தானே அவங்க. என்னையும் பாப்பாவையும் நல்லா பாத்துக்கிட்டாங்க தெரியுமா? பாப்பாவுக்கு தாய்ப்பால் கூட கொடுத்தாங்க. இல்ல, ஒரு நாள் தாய்ப்பால் கொடுத்துட்டா அவ அம்மா ஆயிர முடியுமா? அவளாலெல்லாம் பிள்ளையெல்லாம் வளர்க்க முடியாது. சும்மா ஆட்டிக்கிட்டு வருவா. இங்க பாரு, நாளைக்கே இந்த மாமி வந்துச்சுன்னா அது கூட கிளம்பி வேலைக்கு ஓடி போயிருவா. சும்மா அவளை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. நீ தான் அப்படி பண்ணுவ. ஐசம்மா அதெல்லாம் பண்ணாத தெரியுமா? வேலையை கூட எங்களுக்காக தூக்கி போடும். ஆமா ஆமா, போடுவா போடுவா, கனவு கண்டுகிட்டு இருங்க. அவளை அது வேலையை தூக்கி போடுறதாவது.
இங்க பாரு தம்பி, தினம் தினம்லாம் என்னால் இங்கே வந்து பார்த்துக்க முடியாது. ஏதோ குழந்தைய பெற்றிருந்தானு வந்து 2 நாள் பார்த்துக்கிட்டேன். அதுக்காக ஆயுசு பூரா இவ பிள்ளைகளை நான் பார்த்துக்க முடியுமா? ஏன் மவளையும் இவ துரத்தி விட்டுட்டா. ஏன் மவ வேலைக்கு போறா, அவ காலில் அவ நிற்கிறா. இங்க பாரு, உனக்கு வேணும்னா உன் மாமியாரை குட்டியாந்து வச்சுக்க, இல்லை ஏதாவது வேலைக்காரிய வச்சுக்க.
ஆச்செல்லாம் வேண்டாம்பா, நீ யாராவது வேலைக்கு ஆள் வை. நம்ம கஷ்டம் நம்மளோடயே போட்டும், யாரும் வேண்டாம். ஐசம்மா தான் என்ன நல்லா பாத்துக்குவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அனிதா அம்மா தான் ஐஸ் அம்மாவை துரத்தி விடுதே. இல்ல, என்ன பேசுற? நான் துரத்தி விடாட்டாலும் அவ லேசுப்பட்ட ஆள் கிடையாது. இங்க பாரு, அவளுக்கு அவ சுயநலம் தான் முக்கியம்னு இருப்பா. எப்ப பார்த்தாலும் வேலைக்கு போறது, பம்பாய பார்க்க ஓடுறது, இதுதான் சோழியா வச்சிருப்பா. ஏதோ ஒரு நாள் நான் கூப்பிட்டதுக்காக வந்தா, அதுக்காக அவ பிள்ளைக்கு அம்மாவாயிர முடியுமா? நீ தானே பிள்ளைக்கு அம்மா, அப்ப நீ தானே பார்க்கணும், நீ ஏன் பார்க்க மாட்டேங்கிற? இங்க பாரு, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். அன்னைக்கு இவர்கிட்ட சொன்னேன், தலைவாடா அடிச்சுக்கிட்டேன். என் அழகு பேரும் நான் புள்ள பெத்துக்க மாட்டேன், தாய்ப்பால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இவர் கேட்டாரா? ரெண்டு பிள்ளைய பெத்துக்கோன்னு சொன்னாரு முதல்ல. சரி போனா போகுது, ரெண்டு பிள்ளையோட நிப்பாட்டுன்னு பார்த்தா அடுத்தல ரெண்டு பிள்ளைய கொடுத்துட்டாரு. என்ன செய்ய சொல்ற? தங்கச்சி பாப்பாவை பார்த்துக்கிட்டு தங்கச்சி பாப்பாவை யாருமே பார்க்கலன்னா பாவம்பா. அப்ப எங்கேயாவது கொண்டு போய் தங்கச்சி பாப்பாவை விட்டுடுங்க. அதையும் தான் கேட்க மாட்டேக்காரே, என்ன செய்ய சொல்றது? என்ன அனிதா பேசுற? என்ன பேசுற? என்ன பேசுற? ஊர் உலகத்துல இல்லாதியா சொல்றேன்? என்னால இந்த பிள்ளைங்களை எல்லாம் வளர்க்க முடியாது. இங்க பாரு, நெய்ய நெய்ய நெய்யன்னு காலுக்குள்ள வந்து உழுறதும் பூனைக்குட்டி மாதிரி நச நச நசன்னு பிள்ளைகளை பெத்துக்கிட்டு அதுகளை வளர்க்கறது ஏன் வேலையா? என்ன சொல்ற? இவர் சொல்ற மாதிரி என்னால வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது, என்னால பிள்ளைங்களை வளர்க்கவும் முடியாது. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நாங்க எங்க வேலையை பாத்துக்கிறோம். என்ன அனிதா, பெத்த தாய் மாதிரியா பேசுற? இப்படி பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சின்னு ஏதாவது இருக்கா? குழந்தைங்களுக்காக தான் உயிரையும் கொடுக்கறவ தான் தாய். நீ என்னன்னா எங்கேயாவது கொண்டு விட்டுறலாம் அப்படி இப்படிங்கிற. ஐயோ ஐசு, உனக்கு உலகம் புரியல, அதான் நீ இப்படி பேசுற. இங்க பாரு, ரெண்டு பிள்ளைய ஏதோ வளர்க்கலான்னு வளர்த்துக்கலாம். இன்னும் ரெண்டு பிள்ளையில எப்படி வளர்க்க முடியும்? அதுவும் கஷ்டம். சரி, ஒரு பிள்ளைய வளர்த்துக்கலான்னு வச்சுக்க, இன்னொரு பிள்ளைய எங்கேயாவது ஆசிரமத்துல விட வேண்டியதான். வாய மூடு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. பிள்ளைங்களை ஆசிரமத்துல கொண்டு விடுவியா? இங்க பாரு, ஓம் பிள்ளைங்கனாலும் அது எனக்கும் பிள்ளைங்க தான். பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு வலிச்சு போய் ஆசிரமத்துல கொண்டு விடுவியா? பெத்துக்க தெரியுதுல, பிள்ளைய வளர்க்கறதுக்கு என்ன உனக்கு பிள்ளைங்களோட அப்படி என்ன சொகுசு முக்கியமா இருக்கு? இங்க பாரு, இம்பிட்டு நீதி நியாயம் பேசுற நீ பிள்ளைங்களை வளர்க்க வேண்டியதானே? ஏன் புருஷனே கல்லு குத்தியாட்ட சும்மா உட்காந்துருக்காரு, நீ என்ன பெருசா பிள்ளைங்களை வளங்கிற? ஏன் நீ இருந்து நாலு பிள்ளைகளுக்கும் ஆய் கழுவி குளிப்பாட்டி அதுகளுக்கு சோறு கொடுத்து அதுகளை வளர்க்க வேண்டியதானே? பெரிய ஈவ எல்லாருக்கும் பேச முடியும், ஆனா செயல்ல யாராலையும் முடியாது. அவங்கவுங்க பிள்ளைங்களை வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும். பெருசா பேச வந்துட்டா. வாய மூடு. இந்த நாலு பிள்ளைங்களையும் நானே வளர்த்துக்கிறேன். உனக்கு என்ன, பிள்ளைங்களை வளர்க்கணும் அப்படித்தானே? இனி பிள்ளைங்க ஏன் பிள்ளைங்க, பிள்ளைங்களை தொட்ட அப்புறம் நடக்கிறதே வேற.
இங்க பாரு, சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு அப்புறம் அம்மா குட்டிச்சி, ஆயா குட்டி குட்டிச்சி, அப்புறம் வேலைக்கு போனேன், மாமி கூப்பிட்டாங்க, அங்க போனேன் இங்க போனேன்னு இருக்கக்கூடாது. சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்தணும். அதுக்கு தைரியம் இருக்கா உனக்கு? வேலையாவது மண்ணாங்கட்டியாவது, பிள்ளைங்களை தவிர எனக்கு எதுவும் பெருசு இல்லை. பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு போ. இன்னொரு தடவை பிள்ளைங்க வழியில குறுக்க வந்த அப்புறம் நடக்கிறதே வேற. ரொம்ப சந்தோஷம். நான் ஏம்மா குறுக்க வரேன்? எனக்கு 1008 வேலை இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் பார்ட்டி இருக்கு. நாளைக்கு மகளிர் குழுல ஏதோ மீட்டிங்கா, அங்க வேற போகணும். நாளன்னைக்கு வனஜா அவளுக்கு கல்யாண நாள்னு பார்ட்டி வச்சிருக்கேன்னு கூப்பிட்டா. 1008 வேலை இருக்கு எனக்கு. இதுங்களை என்ன வளர்க்குறதா வேலை? எங்க போகணுமோ போ, உனக்கு அதுதானே முக்கியம். நாளைய பின்ன குழந்தைங்களை பார்க்கணும் வைக்கணும்ட்டு வந்த நடக்கிறதே வேற. இங்க பாரு, குழந்தைங்க இனி ஏன் ரூம்ல தான் இருப்பாங்க. பிள்ளைங்களை எப்படி வளர்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். வேலையை பார்த்துட்டு கிளம்பு. ரொம்ப சந்தோஷம். நல்ல வேலை. பிள்ளைங்களை வேற ஏன் ரூம்லயே வச்சிருவியோன்னு அதுங்க வேற நொய்யு நொய்யு நொய்யின்னு அழுதுகிட்டு என்னை தூங்க விடுதுவளா? சை சீ, நீ எல்லாம் என்ன பொம்பளை? உன்ன மாதிரி ஊர் உலகத்துல எவ்வளவு இருந்தா இந்த ஊரு உருப்பிட்டுரும். கிளம்பு தாயே, நிக்க நிக்க எனக்கு எரிச்சலா வருது. கிளம்புறேன், எனக்கே நேரம் இல்லை. பின்ன இங்க உட்காந்து என்ன செய்ய போறேன்?
என்னடி இது, அவசரப்பட்டு இப்படி வார்த்தையை விட்டுட்ட? ஏட்டி, பிள்ளைங்களை உன்னால வளர்க்க முடியுமா? என்னடி பேசுற? ஏய், நீ வேலைக்கு போகணும், அப்புறம் இங்கேயே உட்கார்ந்துருப்பியா?
என்னம்மா பேசுற? இதுவும் எனக்கு வீடு தானே, அவர் எனக்கு தானே புருஷன். என் பிள்ளைங்க நான் வளர்த்துக்குவேன், நீ வீட்டை பக்கம் கிளம்பு.
என்ன ஐசு, அவ பிள்ளைக்கு அம்மா, அவ பிள்ளைங்களை பார்க்காம நீ உட்காந்து ஆயா வேலை பார்க்க போறியா?
ஏம்மா, உங்களை மாதிரி ஆட்கள் இப்படியெல்லாம் பேசுறதுனால தான் அனாத ஆசிரமம் நிரம்பி வழியுது. என்னம்மா பேசுற, என்ன பேசுற? அவ பிள்ளைனாலும் ஏன் பிள்ளை தானே இதுங்க. ஏம்மா, இது என் புருஷன் வீடு, எனக்கு இங்க இருக்கிற எல்லா தகுதியும் இருக்கு. நீ உன் வேலையை பார்த்துட்டு வீட்டை பக்கம் கிளம்பு. அவ பிள்ளைகளும் எனக்கு பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைங்களை விட வேற எதுவும் எனக்கு பெருசு கிடையாது.
என்னமோ பண்ணு, என் மவ நல்லா இருக்கணும்னு நினச்சி சொன்னேன். ஆனா அவ இங்கே தான் வேலைக்காரி மாதிரி இருப்பான்னு சொல்றா. நான் என்ன செய்யட்டும்? எனக்கு வேலை இருக்கு. என் புருஷனுக்கு சோறு கொடுக்க வேண்டாம், போய் கொடுத்துட்டு அப்புறமா வாரேன்.
ரொம்ப நல்லது, கிளம்பு. சாரி ஐசம்மா, உன்னை வேலை சொல்றேன்னு நினைக்காத. அனிதா அம்மா என் யூனிஃபார்மை துவைக்கவே இல்லை. முக்கி வச்சு 2 நாள் ஆகுதுன்னு நினைக்க. ஒரே நாத்தமா நாடுது. அதான் அம்மா இருக்கேன்ல, அம்மா பாத்துக்கிறேன். இனி எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க சரியா? வாஷிங் மிஷின்ல போட்டுட்டு வரேன். செத்த நேரத்துல துவைச்சி காஞ்சிரும். அப்புறமா அயன் பண்ணி வைக்கிறேன். நாளைக்கு ஸ்கூலுக்கு போங்க சரியா? Thanks ஐசுமா. சரிடா, நீ போய் குளிச்சுட்டு சாப்பிட வா.
ஆ சரி ஐசுமா. ஐசுமா, ஒன் செகண்ட், உனக்கு thanks. சரிங்க செல்லம், போங்க, கை கால் கழுவிட்டு சாப்பிட வாங்க. ஆ சரி ஐசுமா.
ஐசு, உனக்கு என் நன்றியை எப்படி சொல்றதுன்னே தெரியல. இன்னைக்குதான் என் பசங்க முகத்துல சிரிப்பையே பாக்கேன்.
ஐயோ அத்தான், இதுல என்ன இருக்கு? அவங்க எனக்கும் பசங்க தானே. என்ன மன்னிச்சிருங்க தான், நான் தான் போயிருக்க கூடாது. நான் அங்க போனதுனால தானே நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கூட கண்டுக்காம இருந்திருக்கேன்.
பரவாயில்ல ஐசு, நீ எங்க இருந்தாலும் தான் அவ உன்னை பாடா படுத்துறாளே.
ஐயோ அத்தான், அவ பாடலாம் நான் பாத்துக்கிறேன். இனிமே பிள்ளைங்களை ஏன் பிள்ளையா வளர்ப்பேன். நீங்களும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்.
எப்பா, இனிமையாது ஆபீஸ்ல நிம்மதியா வேலை பார்க்கலாம்.
சரிங்க தான், சாப்பிட வாங்க.
சரி ஐசு. ஏண்டி முறைக்கிற?
பின்ன என்னையா, ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே பொண்டாட்டிக்கிட்ட ஈனு இழிப்பீரா? அப்போ அவ பொண்டாட்டினா நான் யாரு?
அடிப்பாவி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடி?
<laughs> அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா சொல்லி பார்த்தேன். நாளைக்கு திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்ல.
அடிப்பாவி,
ஐயோ, அதுக்காக நான் ஒருத்தி இருக்கேன், என்ன மறந்துடாதீரும்.
அது எப்படி உன்னை மறக்க முடியும்?
நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? இன்னும் புதுசு புதுசா நிறைய இருக்கு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ எடுக்கவே இம்புட்டு நேரம் ஆயிட்டு. எங்க ஊர்ல மணி 6:40. அப்ப உங்க ஊர்ல அநேகமா 7-8 மணி ஆயிருக்கும். இனிமே தான் கன்வெர்ட்டே போடணும். இன்னைக்கு ஸ்கூல்ல ஒரு வேலை இருந்ததால அங்க போயிட்டேன். அதனால கமெண்ட் போட முடியல. சாரி. நாளைக்கு பெரிய வீடியோவா லென்த்தா போட்டுட்டு அப்புறம் வீடியோவை பின்னாடி கமெண்ட்டும் போடுறோம். சரியா?
என்னங்க, நீங்களும் நம்ம குடும்பத்துல ஒருத்தங்க. பழைய ஞாபகத்துல எல்லாத்தையும் மறந்து தொலைச்சவள திரும்பவும் வழிக்கு கொண்டு வரணும்னா என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. அது உங்களுக்கும் புரியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கமெண்ட் சொல்றோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you my dear family. Good night. நாளைக்கு திரும்பவும் இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். I love you உம்மா. பாய்.